ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவி நம பிருதிவி நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 770வது நாமாவளி ப்ரியவ்ரதா,
ஓஜோவதி த்யுதிதரா யஜ்ஞரூபா ப்ரியவ்ரதா.
விரதங்களில் விருப்பமுடையவள். ஆமா, விரதம்னா என்ன அப்போ தெரிஞ்சுக்கணும் இல்லையோ? ரத்தின்னா விருப்பம், ஆசை. அது எந்த ஆசையாக இருக்கட்டும், பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, எந்த ஆசையாக இருக்கட்டும், பதவி ஆசை, எதுவாக இருக்கட்டும். வீரதா அப்படின்னா என்னென்னா விருப்பமற்று இருத்தல். அது இன்னொரு விஷயம் என்னென்னா, விரதம்னா ஒன்றை விரும்புவதனால் மற்றவற்றில் ஆர்வமற்று இருத்தல். ஒன்றை விரும்புவதனால் மற்றவற்றில் ஆர்வமற்று இருத்தல். ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ ஒரு அப்பா அம்மா ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறா அப்படின்னா, அந்த மகிழ்ச்சியாக எல்லாருக்கும் கல்யாணம்லாம் பண்ணி கொடுக்கும்போது அவள் செய்கிற அந்த வேலைகள் அவளுக்கு வந்து சிரமமாக தோணாது. ஆனால் சுபாவத்தில் வயசானவா என்ன பண்ணுவா அப்படின்னா, அங்கங்கே ஓடும்போது டயர்டாகிடுவாள். அந்த கல்யாண வேலையில் பார்த்தீங்கன்னா பொண்ணு கல்யாணம் பண்ணுற அளவு இல்லையோ எல்லாரும் அப்படியே. அப்போ அந்த வேலை ஒரு தளர்ச்சியை அவர்களுக்கு தராது, மகிழ்ச்சியை தருவதனால். அப்படி ஒன்றிலே ஒன்றி இருப்பதனால் பிறவற்றிலிருந்து விலகி ஆர்வமற்று பற்றற்று இருக்கின்ற நிலையைத்தான் விரதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக சொல்கிறார், பிரியவிரதா அப்படிங்கிறது என்னன்னா, அம்பாள் மேலே அன்பு வைத்து பிறவற்றை விலக்கி இருத்தல், உலகியல்ல விலகி இருக்கக்கூடிய பண்பை தான் பிரியவிரதம்னு சொல்கிறோம்.
அது சரி, உலகியல்ல விரதம்னா எதை சொல்கிறா அப்படின்னா, சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்பா, காலம்பரம் சாப்பிட மாட்டா, மத்தியானம் சாப்பிட மாட்டா, சாயந்தரம் மோதகம், கணபதியை பார்த்துட்டு அபிஷேகம்லாம் பார்த்துட்டு சாப்பிடுவா. கிருத்திகை விரதம்பா, தரையில் சாப்பிடுவா. ஊர் பக்கம்லாம் தரையில் சாப்பிட்றத பார்த்துருக்கேன் நான். விரதம் ஒரு வேளை தான் சாப்பிடுவா. அது மாதிரி ஏகாதசி விரதம் நிறையா இருக்குது. அதில் வந்து சாப்பிடாமல் இருக்கிறதை முதன்மை விரதமாக செஞ்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் விட்டுட்டு பிரம்மச்சரிய விரதம் அப்படின்னு சொல்கிறோம், அது ஒரு விரதம். இப்போ சாஸ்தாவுக்கு மாலை போட்டுவா அதை இருக்கா, அதையும் தான் விரதம்னு சொல்கிறோம். அதை மாதிரி ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்கிறா. இப்போ பெருமாளுக்கு ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம், விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி, முருகனுக்கு கிருத்திகை, அந்த மாதிரி நாட்களில் பக்தர்கள் இறை நினைவில் ஒன்றி பிற நினைவை நீக்கி இந்த சாப்பிட்ற விஷயங்களில் எதையாவது பட்னியாக இருந்து இரவு நேரத்தில் சாப்பிட்றது அப்படிங்கிற. சில பேர் மௌன விரதம்னு இருக்கா. வெடிகள்லாம் பார்த்தீங்கன்னா காஷாயம் வாங்கிட்டவெல்லாம் மௌனம், வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஏதோ ஒரு நாளில் மௌனம் போட்டுருவா, யார்ட்டையுமே பேச மாட்டா. அது ஒரு விரதம். இப்போ அம்பாளுக்கு என்ன விரதம்? பிரியவிரதா. இந்த மாதிரி விரத விஷயங்களை அம்பாள் ஏற்று நமக்காக இந்த பட்னியை இருக்கான், நமக்காக பிரம்மச்சரிய விரதம் இருக்கான், நமக்காக. சில பேர் வந்து செயலில் விரதம் உடையவளாக இருப்பான். தினசரி வந்து ஒரு காரியத்தை விடாமல் பண்ணுறதுக்கு பேர் விரதம். அடியவர்கள் நாயன்மார்களுடைய வரலாறுகள்ல எல்லாம் பார்க்கும்போது ஒரு அடியவர் இருந்தார், விளக்கு போட்டு தான் சாப்பிடுவார். அவர் விளக்கு போட முடியல, விளக்குக்கு எண்ணெய் ஊற்ற முடியல அப்படின்னா தன்னையே எரிச்சிக்கக்கூடிய அளவுக்கு அவர் போனார். அந்த உறுதி கொண்டு வழுவாமல் இடையீடு இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்வதற்கு விரதம்னு பேர். இப்போ பிரியவிரதா இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் அம்பாளுக்கு ஒரு விருப்பம் இருக்குன்னு சொல்கிறா. அது இதனால் அப்படின்னா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். 60 வயசுக்கு மேற்பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வானப்பிரஸ்தாசிரமத்தில் உள்ளவாளுக்கு இது சிறப்பாக சொல்லியிருக்கா. வானப்பிரஸ்தாசிரமம்னா என்ன அப்படின்னா 60ஆம் கல்யாணம். வழக்கத்தில் இப்போ சொல்ல போனால் 60ஆம் கல்யாணத்துக்கு மேலே ஆனவாள்லாம் பிரியவிரதம் அப்படின்னா இறைவி மேலே அன்பு கொண்டு உலக பற்றுக்களை நீக்கி எப்பொழுதும் இருப்பதை பிரியவிரதம்னு பேர். அந்த விரதத்துக்கு பேரே பிரியவிரதம். ஏன் அப்படின்னா, 60ஆம் கல்யாணம் குழந்தைகள் பேர்லாம் ஆசைகள்லாம் விட்டு ஆற்றுலேயே இருந்து அவளுக்கும் தொந்தரவு நமக்கும் தொந்தரவு படக்கூடிய வார்த்தைகளை பேசிட்டு ஆலோசனைங்கிற பேரில் அவளுக்கு அது பிடிக்காத போய் குடும்பத்துக்குள்ளேலாம் நிறைய பிரச்சனைகளை பார்க்குறோம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த காலத்தில் இப்படி சொல்லியிருக்கா போல இருக்கு. உலகியல் நடவடிக்கைகளை விட்டு நீங்கி இருத்தல். 60ஆம் கல்யாணம் ஆகிடுதுன்னா எந்த விஷயத்தையும் எதுலையும் தலையெடுக்கிறது இல்லை. காலம்புரை சாப்பிட்றது, ஜபம் பண்ணுறது. 60ஆம் கல்யாணத்தை போய் மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லிக் கொடுக்கணும்னு விதி இருக்குது. அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருக்கணும். திருக்கடையூரில் 60ஆம் கல்யாணம் நடக்கிறதுனால சொல்கிறேன். அந்த ஜபம் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த பண்பு தானாகவே வந்துடும். எல்லாவற்றையும் விட்டு நீங்கி இறை செயல்களிலேயே ஒன்றி, அதாவது ஜபம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, தியானம் பண்ணுறது, கோயில் கோயிலாக சுற்றுறது, இந்த அது பேர் என்ன, தீர்த்த யாத்திரை போகிறது, காசிக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 60 வயசுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு முழுவதுமாய் இறை தொண்டில் ஈடுபடுவது. நம்ம பருவத்தை வந்து வேதங்கள் நாளாக பிரிக்கிறதோ இல்லையோ, தர்மத்தை கற்றுக்கிறதுக்கு பிரம்மச்சரி விரதம், அர்த்தம் சம்பாதிக்கிறதுக்கு கிரகஸ்தாசிரமம், காமியம் நம்ம வந்து விரும்பிய பலனை அடையிறதுக்கு சுவாமிகிட்ட பூஜை பண்ணுறது வானப்பிரஸ்தாசிரமம், அதுக்கப்புறம் மோட்சத்துக்கு சன்னியாசாசிரமம், துறவியாகிறது. 80 வயசு மேலே கர்ம சன்னியாசம்னு பேர். அவளே ஒவ்வொருத்தர் துறவி. 80 வயசானவள்லாம் துறவி, 100 வயசானவள் சாமி. 100 வயசால மனுஷன் விட்டு வச்சுருக்கான் யமன். அதே சமயத்தில் அவள் வந்து ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கான்னா அவளே சாமி. அந்த மாதிரிலாம் இருக்குது சாஸ்திரத்தில். அப்போ பிரிய விரதம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒவ்வொரு சாமிக்கும் இதை மாதிரி விரதங்களில் பல விதமான முறை இருக்கிறதுனால எல்லாத்தையும் நான் சூட்டி காட்ட வேண்டியதாக இருக்குது. அதில் நம்ம ஒரு விரதம் எடுத்துக்கணும். ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போய்ட்டு தினசரி சாமி கும்பிட்றது, இல்லை செவ்வாய் வெள்ளி சுவாமி தரிசனம் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு விளக்கு போடுறது, அந்த மாதிரி விரதம். அதில் அம்பாளுக்கு ரொம்ப விஷயம் விருப்பமுள்ள விரதமாக வெள்ளிக்கிழமைய விரதத்தை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சுமங்கலிகள், கன்னியா பெண்கள் எல்லாருமே இந்த வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கலாம். பௌர்ணமி விரதம் ரொம்ப விசேஷம்னு சொல்கிறா. பௌர்ணமி அம்பாளை நினச்சி பத்னியாக இருந்து சுவாமி தரிசனம் பண்ணி பஞ்சதசாட்சரி ஜபம் பண்ணி, இல்லை lalitha sahasranamam அபிராமி அந்தாதி அந்த மாதிரி பாராயணம் பண்ணி இந்த விரதம் இருந்தால் அந்த விரதத்தின் வழியாக உமையம்மை நம்மை விரும்புவாள். அதுதான் அங்கே சிறப்பு. நாம் அம்பாளை கும்பிடுறது வேற, அம்பாள் நம்மளை விரும்புறது வேற. குரங்கு வந்து குரங்கு குட்டி வந்து தாயாரை இறுக்கி பிடிச்சிக்கும். அதை மாதிரி நமக்கு பிடிச்சிப்போமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம். ஆனால் பூனைக்குட்டி தன்னுடைய குட்டியை பூனை வந்து தன்னுடைய குட்டியை வாயால் கவ்வும். அந்த மாதிரி பிரியவிரதாங்கிற நாமாவளியை யாரெல்லாம் சொல்லி ஏதாவது ஒரு தேவ காரியத்தில் ஈடுபட்டு உலகியலில் ஒதுக்கி வழுவாமல் உறுதியாக செய்கிறார்களோ அவளுக்கு அம்பாள் தானாகவே அவர்களை விரும்புவாள். இறைவியின் நேசத்தை நமக்கு பெற்றுத்தருகிற அற்புத நாமாவளி. இந்த நாமாவளியை சொன்னால் என்ன கிடைக்கும்னா எது கிடைக்காதுன்னு கேட்கணும். சில விஷயத்துக்கெல்லாம் பலன் சொல்ல முடியாது. பிரியவிரதா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யார் விரதம் இருக்காளோ அவளை அம்பாள் நேசிக்கிறா. அம்பாள் நம்மளை நேசிக்கிறா அப்படின்னு சொன்னாலே அதுக்கப்புறம் அவளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைச்சாயிடுச்சு. அவளுடைய பார்வை ஒரு துளி பட்டா போகிறோம், அதுவே மோட்சம். அவளுடைய பார்வை இன்னொரு துளி பட்டா போகிறோம், அதுவே போகம். அபிராமி கடைக்கண்களேங்கிறான், சமஸ்த வார்த்தைக்கும் அதுவே கொடுக்கும். அவளுடைய பார்வை ஒரு நொடி நம்ம பேரில் வேணும் அப்படி நம்ம விரும்பி வா அப்படின்னு சொல்லணும் அம்பாள். அப்படி சொல்லுவா, பேசுவா. அப்படி பேசக்கூடிய பண்பை அம்பாளோட அன்பை பெற நினைப்பவர்கள் விரதம் இருந்து இந்த நாமாவளியை சொன்னால் அம்பாள் பிரத்யக்ஷமாக நம்மை நேசிப்பாள். அதை அனுபவத்தில் பெற்று அனைத்து நலன்களையும் பெற பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.